அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கோவையிலிருந்து நான் ஷெரீஃப். மரணித்த சகோதரர் அய்யூபாய் அவர்களை குறித்த ஒரு சில விஷயத்தை உங்கள் மத்தியிலே சொல்வதற்கு ஆசைப்படுகிறேன். அய்யூபாய் அவர்களை பொறுத்தளவு என்னுடைய நீண்டகால நண்பர். நான் செய்யக்கூடிய பல நன்மையான விஷயங்களுக்கு முன்னோடியாக இருந்தவர். அவரோடு இரண்டு ஆண்டு காலம் நான் வியாபாரமும் செய்துள்ளேன். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு சில விஷயத்தை உங்கள் மத்தியிலே சொல்லுகிறேன். சகோதரர் அய்யூபாய் அவர்கள் அல்லுதா ஹஜ் சர்வீஸ் என்கின்ற அரசாங்க பதிவோடு உள்ள ஒரு நிறுவனத்தை நடத்தி வந்தார். அந்த நிறுவனத்தின் மூலமாக குறைந்த லாப நோக்கோடு நம்முடைய சகோதரர்கள் அனைவரும் அந்த காபத்துல்லாவை காண வேண்டும், அந்த மண்ணை மிதிக்க வேண்டும் என்கின்ற நல்ல ஒரு சிந்தனையிலே குறைந்த தொகையிலே நிறைய சகோதரர்களை கூட்டிக் கொண்டுள்ளார்கள், கூட்டிக் கொண்டு சென்று வந்துள்ளார்கள். அதில் குறிப்பாக ஒரு சில மௌலவிகள், ஒரு சில தாய்கள் பொருளாதாரம் இல்லை அல்லது பாதி தான் இருக்குதுன்னு சொன்னாலும் அவங்களே கூட்டிட்டு போயிட்டு வந்திருக்கிறாரு. இதெல்லாம் என்னுடைய கண்ணுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள். இப்படி போயிட்டு இருக்கிற காலத்தில் இதை வந்து அப்படியே வேற ஒரு நண்பருக்கு இந்த அல்ஹுதா சர்வீஸை விற்பனை செய்து விட்டார். அதற்கு பிறகு சிறிது காலம் என்னோடு, நான் கூறியதைப் போல என்னோடு இரண்டு ஆண்டு காலம் வியாபாரம் செய்தார். அந்த வியாபாரம் செய்யும் பொழுதும் ஒரு ரூபாயாக இருந்தாலும் எழுதி வைத்துக்கொண்டு எப்படி கணக்கை முடிக்கணுங்கிறத வந்து ரொம்ப நீட்டாக நமக்கு சொல்லி கொடுத்தவர், பாடம் நடத்தியவர். அப்படி இருக்கையில் இவர் கடனாளியாக எப்படி மரணித்தார் என்பதை குறித்து விளக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன். அந்த அடிப்படையில் சிறிது காலத்துக்கு பின்பாக அல் ஹிதாயா ஹஜ் சர்வீஸ் என்கின்ற ஒரு நிறுவனத்தை நிறுவுகிறார். அரசு பதிவில்லாத, அங்கீகாரம் இல்லாத, கோட்டா இல்லாத ஹஜ் சர்வீஸை நடத்தி வருகிறார். அதில் ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் ஹாஜிகளை கூட்டிக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையிலே இரண்டாயிரத்தி பதினெட்டிலே சுமார் நாற்பத்தி ஒன்பது நபர்கள், இவர் அடக்கம் நாற்பத்தி எட்டு நபர்கள், இவரை சேர்த்தி நாற்பத்தி ஒம்பது நபர்கள் மொத்தம் இருபத்தி ரெண்டு ஜென்ஸு, இருபத்தேழு லேடிஸ் ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக இவரிடத்துல பாஸ்போர்ட்டு சுமார் மூணு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபா வீதத்தில் பேசி வாங்குறாரு. அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லா ஹஜ்ஜு பிரைவேட்டு நிறுவனங்களும் சுமார் நாலு லட்சம் ரூபாய்க்கு கீழே யாரும் மேக்சிமம் போடலை. இவர் அந்த வருஷமும் வெறும் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் மேலே தான் வாங்குறாரு. வாங்கி மக்களை ஹஜ்ஜு கூட்டிகிட்டு போகணுங்கிறதுக்காக ரெகுலராக போயிட்டுருக்கிற இவருக்கு கோட்டை இல்லைங்கிறனால ஏற்கனவே ரெகுலராக கூட்டி கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தோட பேசுகிறாரு. அவர் இந்த வருஷம் தருவதாக வாக்கு கொடுத்து கடைசி நேரத்தில் வந்து இவரை விட அதிகம் காசு தரக்கூடிய வேற நிறுவனத்துக்கு அவருடைய விசா ஸ்டாம்பிங் டிக்கெட்டுகளை வந்து வித்துறாரு. இப்போ பணமும் வாங்கியாச்சு, பாஸ்போர்ட்டும் வாங்கியாச்சு, இந்த ஹாஜிகளை எப்படியாவது ஹஜ்ஜுக்கு கூட்டிகிட்டு போயிடணுமே அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் வேற யாராவது கோட்டா வச்சிருக்கிறவங்க இருக்கிறாங்களாங்கிறதுக்காக கடுமையாக அந்த பக்கம் இந்த பக்கம் விசாரிக்கிறாரு. விசாரித்ததன் அடிப்படையில் அல் ஈமான் டிராவல்ஸ் என்கின்ற ஒரு மும்பையில் இருக்கக்கூடிய ஒரு டிராவல்ஸ் இருக்குது. அங்கே போய் பேசி இந்த மாதிரி நாற்பத்தி எட்டு நபர் என்ன சேர்த்து நாற்பத்தி ஒன்பது நபருக்கு உண்டான கோட்டா கொடுங்கன்னு பேசுகிறாரு, வியாபாரம் பேசுகிறாரு. வியாபாரம் பேசி அல் ஈமான் ஹஜ் அண்ட் டிராவல்ஸ் மூலிமா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா மேலே ஒரு ஹாஜிகளுக்கு போடுறாரு. இவர் வாங்கினது மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா. இப்படி வாங்கின இந்த தொகை கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் ரூபா இவர் கையில் அந்த டைமில் இருக்குது. அந்த எக்ரிமெண்ட் போடுற டைமில் அதை வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா ஆர்டிஜிஎஸ்ஸாக பேங்க் த்ரோவில் போடுறாரு. அதுக்குண்டான ஆதாரமும் இருக்குது. ஒரு முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா என்ன பண்ணுறாருன்னு சொன்னால் பாம்பேக்கு நேரடியாக கொண்டு போய் கொடுக்குறாரு, ஒரு சில சகோதரர்களை சாட்சியாக வச்சு. அந்த முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா கொடுத்ததுக்கும் ரெக்கார்டை வாங்கிடுறாரு. மொத்தம் தொண்ணூறு லட்சம் ரூபா அங்கே கொடுத்ததுக்கு உண்டான ரெக்கார்டு எல்லாமே வாங்கி வச்சிடுறாரு. வாங்கி வச்சதுக்கப்புறம் அடுத்தது இந்த தொண்ணூறு லட்சம் ரூபாய் கொடுத்தவங்க எல்லாம் முழு பணத்தையும் கொடுக்கல, கொஞ்சம் கொஞ்சம் பாதி கொடுத்தவங்க, முக்கால்வாசி கொடுத்தவங்க இருக்கிறாங்க. ஒரு சில பேர் பாஸ்போர்ட்டை மட்டும் கொடுத்துட்டு பணத்தை கொடுக்காதவங்களும் இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நெக்ஸ்ட் வந்து அடுத்தது நம்ம கோவையை சார்ந்த ஹாஃபில் நௌஃபல் அவர்களும் கிப்லா ஹஜ் சர்வீஸுடைய சகோதரர் பசீர் அவர்களும் தொகையை கொடுக்குறாங்க. ஒரு பத்து பன்னெண்டு ஹாஜிகளுக்கு உண்டான தொகையை ரெண்டு பேரும் கொடுக்குறாங்க. அந்த தொகை கேஷாக வந்து கையில் கொடுக்குறாங்க ஐயூபாய் கையில். அதுவும் பொருளாதாரம் வந்து அது வந்து பேங்க் த்ரோவில் வந்துருதுன்னா என்ன பண்ணியிருப்பாரு, கிட்டத்தட்ட அதையும் கொண்டு போய் அங்கேயே அனுப்பிச்சிருப்பாரு. அதை அனுப்பாதனால என்னாச்சுன்னா அந்த பொருளாதாரமும் பாஸ்போர்ட்டும் இவர் கையில் இருக்கும்போது இந்த அல்இமான் டிராவல்ஸை பொறுத்தளவு ஒரு லேடி பேரில் இருக்குது. மும்பையில் ஆஃபீஸு சல்மா ஹுமாயூ கான்ங்கிற ஒரு லேடி பேரில் தான் இருக்குது. இந்த தொண்ணூறு லட்சம் கொடுத்து அடுத்த மூவிங் பண்ணும்போது இந்த பெண்மணி மேலே இந்த பெண்மணி ஏமாத்துற மாதிரி ஒரு சூழல், வேற யார்ட்டையும் நிறைய பேர்ட்ட கோட்டாக்கு காசை வாங்கிட்டு ஏமாத்துற மாதிரி ஒரு சூழல் வரும்போது என்ன பண்ணுறாருன்னா கொஞ்சம் சுதாரிச்சுட்டு இந்த லாஸ்ட் டைமில் வந்த நௌஃபல் இமாமு, திருச்சியை சார்ந்த ஒரு சகோதரர், ப்ளஸ்ஸு கிப்லா பசீர், இவங்க மூணு பேர்த்தோட பா பாஸ்போர்ட்டையும் தொகையும் திருப்பி கொடுத்துட்றாரு. திருப்பி கொடுத்துட்டு உடனடியாக மும்பைக்கு போகிறாரு. போய் பேசுகிறாரு. பேசும்போது தந்துடுறேன் தந்துடுறேன்னு கடைசி மூமெண்ட்டில் அதுக்கப்புறம் ஃபோன் இல்லை, ஆஃபீஸில் ஆள் இல்லைங்கிற ஒரு சூழல் ஆகுது. தொலாவுறாங்க, பிடிக்கிறாங்க. இந்த தொண்ணூறு லட்சம் அப்படியே லாக் ஆயிடுச்சு. இது ஹாஜிகளுக்கும் எல்லாத்துக்குமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. தெரிய ஆரம்பிச்சோடனே இவர் நிலவரத்தை சொல்கிறார். அப்போ இவங்க அந்த மும்பையில் ஆஃபீஸில் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே உடனடியாக அங்கே எஸ்பி ஆஃபீஸில் மும்பையில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணுறாரு. இந்த மாதிரி ஹாஜுக்காக நான் இத்தனை தொகையை கொடுத்துருக்கிறேன்னு எல்லா ரெக்கார்டுகளோட பதிவு பண்ணுறாரு. அந்த தகவலோட கோயம்புத்தூருக்கும் தகவல் வருது. இங்கே உள்ள ஹாஜிகள் எல்லாமே வந்து கோயம்புத்தூர் எஸ்பி ஆஃபீஸ்லையும் வச்சு பேசும்போது இந்த தகவலை பூரா ஆதாரத்தை எல்லாம் ஒப்படைக்கிறார் ஐயூபாய். அப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. இங்கே உள்ள எஸ்பி ஆஃபீஸ்ல இருந்தும் என்ன சொல்லிட்டாருன்னா, இவருக்கு உங்க காசை வாங்கி இவர் எதுவும் பண்ணல, இவர் ஏமாந்துட்டாருங்கிற தகவலை பதிவு பண்ண காட்டி நிறைய ஹாஜிகள் வந்து இவரை நெருக்கடி பண்ணலை.
இந்த தகவல் எங்களை போன்ற நெருங்கிய தொடர்புள்ள எல்லாத்துக்குமே தெரியும். சரி, இப்போ அடுத்த கட்டம் அந்த பொம்பளை அந்த பெண்மணிட்டிருந்து எப்படியாவது பொருளாதாரத்தை வாங்கணுங்கிறதுக்காக மறுபடியும் என்ன பண்ணுறாரு, மும்பை போகிறாரு. மும்பையில் இல்லை, டெல்லியில் அந்த பொம்பளைக்கு அந்த பெண்மணிக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்குதுங்கிற ஸ்டைலில் அங்கே தொலாவிட்டு போகிறாங்க. அங்கேயும் இல்லை. அவருடைய உறவினர் வீட்டில் எங்கேயோ ஹைதராபாத்தில் எஸ்கேப்பாக இருக்கிறாங்கன்னு சொல்லி அங்கேயும் தொலாவிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி தொலாவிக்கிட்டு எல்லா பக்கமும் போனதில் கிட்டத்தட்ட கோர்ட்டு இந்த பெண்மணியை தொலாவிட்டு போகிறது இவருக்கு உருது தெரியாது, பாஷை தெரியாததுனால கோயம்புத்தூரை சார்ந்த ஒரு சகோதரர் காதர்பாய்ங்கிற ஒரு சகோதரர், மும்பையை சார்ந்த சகோதரர் சாதிக் என்கிறவர், மற்ற ரெண்டு பேரும் அதில் சாதிக்கு தற்சமயம் மரணிச்சிட்டாரு. மீதி ஒன்று ரெண்டு சகோதரர்கள் எல்லாமே இன்னைக்கு உயிரோட சாட்சிகளாக இருக்கிறாங்க. இப்போ இப்படி எல்லாமே போய் அடுத்தடுத்து பார்த்து எதுவுமே நடக்காதனால என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்தது டெல்லியில் வந்து இந்த பிரைவேட் ஹஜ் கமிட்டிக்கு உண்டான ஹெட் ஆஃபீஸ் கவர்மெண்ட்டுடைய ஆத்தரேஜ் உள்ள அந்த செக்ரட்டரிட்ட போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்து பதிவு பண்ணுறாரு. அதுவும் நம்ம கையில் இருக்குது. அடுத்தது என்ன பண்ணுறாரு, சவுதி கவர்மெண்ட்டுக்கும் ஒரு பதிவு பண்ணுறாரு. இந்த மாதிரி நான் இந்த பொருளாதாரத்தை இந்த அல்இமான்கிற இந்த ஹஜ் அண்ட் டிராவல்ஸில் கொடுத்து ஏமாந்துருக்கிறேங்கிற இந்த ரெக்கார்டுகள் எல்லாம் வச்சு அனுப்பிச்சு அங்கேயும் ஒரு பதிவு பண்ணி வைக்கிறார். இப்போ இப்படியெல்லாம் தொலாவிட்டு எந்த பக்கமும் ஆளை கிடைக்கல பிடிக்கலங்கிற பட்சத்தில் எப்படியோ ஒரு நெருங்கி எப்படியாவது இந்த பொருளாதாரத்தை வாங்கணுங்கிற அடிப்படையில் ஐயூபாய்ட்ட ஹஜ்ஜுக்காக சென்னை சார்ந்த ஒரு சகோதரர் ஒரு தொகையை கொடுத்து அவருடைய குடும்பத்தில் கொடுத்துருந்தாரு. அவருடைய அவருக்கு அரசியல் பலம் கொஞ்சம் பின்னாடி தெரியுங்கிறத வச்சு அவர் மூலயமா அரசியல் பலத்தோட டெல்லியில் தொடர்பு கொண்டு எப்படியாவது வாங்கி கொடுங்கன்னு சொல்லி எப்படியாவது தொலாவி கொடுக்கிறதுக்கு பேசி முழு பணத்தையும் வாங்குறதுக்கு அவர் மூலியமா ட்ரை பண்ணுறோம். அந்த ட்ரை பண்ணும்போது பார்த்துட்டிங்கன்னா எப்படியோ அந்த தகவல் அந்த பெண்மணிக்கு தெரிஞ்சு இந்த சென்னையை சார்ந்த அரசியல் பலத்தோட பேசினார்ல, அவருடைய தொகையை மட்டும் அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நம்ம அனுப்பிச்சு தந்துடுறோம்னு சொல்லி பதிமூணு லட்சத்தி சில்லற ரூபா வந்து ஐம்பது ரூபா பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா அந்த சென்னையை சார்ந்த செய்துங்கிறவருடைய அக்கௌண்ட்டுக்கு நேரடியாக அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ இந்த தொண்ணூறு லட்சத்துல வந்து பதினஞ்சு லட்சம் போச்சுன்னு சொன்னால் எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபா, கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சு லட்சத்து ரூபா அந்த பெண்மணிட்ட அப்படியே நின்றுச்சு. சரி, எப்படியாவது வாங்கிடலாம் மறுபடியும் பார்த்தா அதுக்கப்புறம் டோட்டலாக வந்து அந்த ஆஃபீஸுகள் பூட்டப்பட்டாச்சு. டோட்டலாக மெயில் ஐடி பிளாக்கு, டோட்டலாக ஆள் அன்னையிலேருந்து இன்ன வரையும் அப்ஸ்டாண்டிங். அப்போ நம்ம அடுத்தது ஹைகோர்ட்டில், டெல்லி ஹைகோர்ட்லேயும் போட்டு இந்த அம்மாவுடைய கோட்டாவை லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணி வச்சாச்சு. அந்த ரெக்கார்டு இதில் இருக்குது. இதுதான் இவருடைய ரியல் விஷயம், நடந்த உண்மையான விஷயம். அதற்குண்டான எல்லா ஆதாரங்களும் இருக்குது. இந்த எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா அந்த பெண்மணிட்டிருந்து வரணும். இந்த கோர்ட்டு கேஸு ஹைதராபாத்து, டெல்லி, மும்பை இப்படி செஞ்சு அலைஞ்சு பிடிச்சதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே இருக்குது. அப்படி டோட்டலாக வந்து ஒரு எண்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் ஐயூபாய் மேலே கடன். இந்த கடன் நம்ம சொல்றது கூட ஒரு அமானித கடன் தான். ஏன் இந்த நேரத்தில் இதை சொல்லணும்னு சொன்னோம்னா, நிறைய சகோதரர்கள் நம்ம வந்து அந்த மௌத்துடைய அடக்கத்துக்கு பின்பு துவா செஞ்ச துவா துவா செய்யறதுக்கு முன்னாடி பயான் பண்ணப்பட்டதுலையும் பிடிச்சதுலையும் வந்து நம்ம மௌலவி ராம்துல்லா ஃபிர்தௌசி பயான் பண்ணாங்க. அவர் கடனை குறித்து நிறைய பேசினார், நிறைய விஷயங்களை சொன்னார், குரான் ஹதீஸ்கள் சொன்னார். அவர் டீம் வந்து இவர் வந்து கடன்னு சொன்னால் இது ஏமாற்றப்பட்டாருங்கிறது ஒரு நினைவு ஊட்டணும்னு சொன்னோம், நினைவூட்டியிருந்தோம். அவர் அந்த சூழலில் ஜனாசாவா ஐயூபா இருக்கிறாரு, இந்த கூட்டம் இதெல்லாம் பார்த்து என்னால் என்னன்னு பேசணும்னு தெரியல. குரான் ஹதீஸில் வந்து நான் அவர் தடையாக இருக்கக்கூடாது, சொர்க்கத்துக்கு தடையாக இருக்கக்கூடாதுங்க மட்டும் தான் பேசினார் அப்படிங்கிற தகவலை தெரிவிச்சங்காட்டி இதை நான் வந்து ஏன்னா நம்மளுடைய மக்களை நிறைய மக்கள் அவரோட பழகின மக்களை வந்து இவ்வளோ பெரிய சுமையை வச்சுட்டு மௌத்தா போயிட்டாருங்கிற மாதிரி ஒரு அது எப்படி சொல்றது ஏதோ ஒரு விதமாக விசாரிக்கிறதுனால நம்ம இதை சொல்ல வேண்டிய கட்டாய கடமை என் மேலே இருக்குது. ஏன்னா அவங்களோட நான் நீண்ட நாள் பழகி இருக்கிறதுனால இந்த கட்டாய கடமை எனக்கு இருக்குது. அந்த அடிப்படையில் இது அத்தனையும் உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறோம். இப்போ இந்த எண்பத்தி ஆறு லட்சம் ரூபா கிட்டத்தட்ட அவர் கடன். இந்த கடன் வந்து அமானித கடன். இந்த பொருளாதாரத்தை வச்சு அவர் ஒரு ரூபா எடுத்து வீட்டுக்கு செலவு பண்ணியோ வீடு கட்டவோ அல்லது வேற ஏதாவது அசட்டு வாங்கவோ எதுவுமே இல்லை. இன்னைக்கு வரையும் அவர்களுடைய மனைவிமார்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க இது நம்பி ஏமாந்தது, ஏமாற்றப்பட்டார் என்பதுதான் முழுக்க உண்மைங்கிறதுக்கு அவர் கைப்பட எழுதி அவர் சமர்ப்பிக்கப்பட்ட கவர்மெண்ட் ரீதியாக எங்கெல்லாம் என்னமெல்லாம் பண்ணியிருக்கான்னு எல்லா ரெக்கார்டும் குடும்பத்தார்கள் எடுத்து கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளவும் எடுத்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ எடுத்து கொடுத்ததுக்கு மீறி ஏதாவது ஒன்று ரெண்டு கூடுதல் குறைவு இருந்ததுன்னா அது அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறாங்கிறதும் இந்த நேரத்தில் உங்கள் இடத்துல பதிவு பண்ணுறோம். இந்த எண்பத்தாறு லட்சம் ரூபா கடனை வந்து எப்படியாவது அவருக்கு நிவர்த்தி பண்ணணும். ஏன்னா இது வந்து நிறைய நபர்களுக்கு தமிழகம் தழுவிய தமிழ் பேசக்கூடிய நிறைய சகோதரர்களை தௌஹீதின் பக்கம் இழுத்தது மட்டுமில்லை, சொர்க்கத்துக்கு அழைத்த ஒரு சகோதரர் இந்த ஒரு விஷயத்தினால சொர்க்கம் போறதற்கு தடையாயிடக்கூடாதுங்கிறதுக்காக குடும்பத்தை சார்ந்த மூன்று நபர்களும் கோவை ஜெயகு ஜமாத்தை சார்ந்த ஐந்து நபர்களும் சேர்ந்து ஒரு எட்டு பேர் கொண்ட குழுவை நம்ம வந்து இதற்காக நியமிச்சிருக்கிறோம். இந்த பொருளாதார எப்படியாவது திரட்டி அது கொடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் நம்ம கொடுத்து அவர் சொர்க்கத்துக்கு எந்த தடையும் இல்லாமல் செல்லணுங்கிறதுக்காக இந்த முயற்சி எடுத்துட்டு இருக்கிறோம். அதைத்தான் இந்த நேரத்தில் உங்களிடத்துல நான் பகிர்ந்துக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இதற்குண்டான உதவிகள் யாராவது சகோதரர்கள் செய்கிறதாக இருந்துன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் ஒட்டி பேங்க் த்ரூ பேங்குடைய அக்கௌண்ட் நம்பரும் ஜிபே நம்பர்களும் அனுப்பப்படும். இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. அல்லாஹு தாலா நம் அனைவரையும் சொர்க்கத்துக்கு செல்வதற்கு எந்த தடையும் இல்லாமல் நம்மை கொண்டு போய் சேர்த்துவதற்கு உதவி செய்வான் என்பதாக இந்த நேரத்திலே கூறிக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.